மக்கள் போராட்ட முன்னணியின் உறுப்பினர்கள் இன்று நீதி அமைச்சுக்கு சென்று அமைச்சின் செயலாளரிடம் இந்த மகஜரை கையளித்துள்ளனர்.
இருந்தோம். நீதியமைச்சர் எங்களுக்கு உறுதி வழங்கியிருந்தார். ஒரு வெள்ளை அறிக்கையினூடாக நாங்கள் என்ன மாதிரி இதை நீக்கப் போகின்றோம், எப்படியான சட்டங்களை கொண்டு வரப் போகின்றோம் என்பது தொடர்பாக எங்களோடு உரையாட தயாராக இருப்பதாக. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் விஜித ஹேரத் பாராளுமன்றத்தில் செப்டம்பர் மாதம் இந்த சட்டத்தை நீக்கப் போகின்றோம், புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வரப் போகின்றோம், வர்த்தமானி வெளியிடப் போகின்றோம் என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கின்றார். இது தொடர்பான எந்த ஒரு ஆழமான அறிக்கைகளும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. எனவேதான் இன்று மீண்டும் நீதியமைச்சரை சந்திப்பதற்காக இங்கு வருகை தந்திருந்தோம். அவரது பயங்கரவாத தடை சட்டத்தை முழுமையாக நீக்க வேண்டும் என்பது தொடர்பாக அத்தனை விடயங்களையும் சமர்ப்பித்திருக்கின்றோம்.
இதேவேளை புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை தயாரிப்பது தொடர்பில் அமைச்சரவையின் அனுமதியுடன் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் நடவடிக்கைகள் செப்டம்பர் மாதத்துக்குள் நிறைவு செய்யப்படும் என குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்னம் தெரிவித்தார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலத்தை தயாரிப்பதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழு நேற்று நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடுகள் அமைச்சில் கூடியது. சட்டமூலத்தில் செய்யப்பட வேண்டிய திருத்தங்கள் இரண்டாவது தடவையாக ஆராயப்பட்டுள்ளதாகவும் நிபுணர் குழுவின் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி ரியன்சி அரசகுலரத்னம் இதன்போது கூறியதாக அமைச்சு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது நடைமுறையில் உள்ள 1979ஆம் ஆண்டின் 40ஆம் இலக்க பயங்கரவாத தடுப்பு தற்காலிக ஏற்பாடுகள் சட்டத்தை ரத்து செய்து புதிய சட்டமூலத்தை தயாரிப்பதற்கு அமைச்சரவையின் அனுமதியுடன் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடுகள் அமைச்சர் அண்மையில் நிபுணர் குழு ஒன்றை நியமித்திருந்தார். நவீன உலகளாவிய பயங்கரவாதத்தின் சவால்களை எதிர்கொள்வதையும் மனித உரிமைகளை உறுதி செய்வதையும் சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட தரநிலைகளுக்கு இணங்கும் நோக்கத்துடனும் புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூலம் தயாரிக்கப்படவுள்ளது.